நீ எதிர்த்து பேசக்கூடாது போராடக்கூடாது கூடாது கல்வியில் விட கூடாது உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது தமிழ்நாட்டில் முன்னால யாரும் கூட்டணி என்ற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி

கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் நம்ம தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூகவாதியாக மக்களுக்கு இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறு சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டு பேசக்கூடாது